மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொன்ன ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய பத்து விஷயங்கள் என்ன, அதே போல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய பூஜை முறைகளை நம்ம செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன், நம்ம மன உளைச்சல், அதே போல் என்ன பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிச்சாலும் சரி, அது எல்லாத்துலேருந்தும் வெளியில் வரக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி முப்பதும் நீங்கள் தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மார்கழி முடிஞ்சு தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாரி அந்த தை மாதத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதலாவதாக பார்த்திங்கன்னா, நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதுவும் அதிகாலையில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது அந்த மார்கழிக்கே உரிய ஒரு பெரிய சிறப்புன்னு தான் நம்ம சொல்லணும். எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு கலர் கோலம் போட்டு அந்த மார்கழி மாதம் அந்த எல்லார் வீட்டு வாசலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அலங்காரமாக இருக்கும். முடிஞ்ச அளவு அதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வாசலில் அதே போல் இந்த தண்ணி தெளிக்கும் போது அந்த வாசல் தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் தூள் இதையெல்லாம் நீங்கள் பொடியாக செஞ்சு அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு தெளிச்சிங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் மார்கழி முப்பது நாளும் முடிஞ்ச அளவு கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா, விநாயகர் கோயிலெலாம் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருந்துச்சு அப்படின்னா விளக்கு போடுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு வீட்டிலையாவது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அதே போல் காலையில் நம்ம எழுந்ததும் ஃபஸ்ட்டு முன்வாசல் கதவை நம்ம திறந்துட்டு அப்புறம் பின்வாசல் கதவை நம்ம திறந்துக்கலாம். திறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வரலக்ஷ்மியே நமக, வரலக்ஷ்மியே நமகன்னு கூப்பிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமியோட வாசம் இல்லாமல் இருக்காது. அப்போ வெளியிலேருந்து வரவங்க வரலட்சுமியாக தானே இருக்கணும், வரலட்சுமியே நமக அப்படிங்கிற அந்த வார்த்தையை, அந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்சளவு ஒரு பதினோரு முறை சொல்லிக்கிட்டே அந்த கதவை திறங்க, அம்மா வருவாங்க. அதே போல் வாசலில் சாணம் அப்படி கடந்ததாலும் அதை கரைச்சி தெளிக்கலாம். இல்லைன்னா நான் சொல்கிறது படி பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் தூள் இதையெல்லாம் போட்டு நீங்கள் கரைச்சி தெளித்து நீங்கள் அந்த கோலத்தில் ஒவ்வொரு நாளும் பூ வச்சு அந்த கோலத்துக்கு பூவு, அதே போல் அருகம்புல் வைப்பாங்க. அந்த பூ மேலே அருகம்புல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த கோலத்தில் அகல் தீபம் ஏற்றுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் அந்த கோலத்தில் நீங்கள் அதிக அலங்காரம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க.
காலையில் நீங்கள் அதே போல் நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதே போல் பூஜை அறையில் அதற்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. இது எல்லாமே நம்ம சூரிய உதயத்திற்கு முன்னாடியே செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அதிக பலன் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கி இருக்க கால சூழ்நிலையில் நமக்கு பாதுகாப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. வீட்டில் உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆள் இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னா இது எல்லாமே நீங்கள் தாராளமாக இது எல்லாமே செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு தனியாக இருக்கேன், அப்படி வெளியில் போக பயமாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அந்த பூஜை அறையில் கீழே நீங்கள் மஞ்சள் தண்ணியால் தொடச்சிட்டு அங்கே ஒரு கோலத்தை போட்டுட்டு பூஜை அறையிலேயே தினசரி மார்கழி முப்பதும் விளக்கை ஏற்றி வைங்க. வெளிக்கேட்டை திறக்காமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல் வந்து கன்னி பெண்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் திருமணமாகணும், நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பக்கத்தில் எதுவும் விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா அந்த விநாயகருக்கு குளத்தோடு இருக்கும், அரச மரம் குளம் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு குடம் தண்ணி எடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம் விநாயகருக்கு. அதே போல் காலையில் திருப்பாவை திருவெண்பாவை பாசுரங்களெல்லாம் பாடுறது ரொம்ப சிறப்பு. அப்படியே இல்லைன்னாலும் தினமும் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் ப படிக்கிறதும் கேட்குறதும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த பலனாக கொடுக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தெய்வ வழிபாடும் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு பலன் உண்டு. அது எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கும். அதே போல் பக்கத்தில் கோயில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது தான். ஆனால் நம்மளுடைய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் பாதுகாப்போடு நீங்கள் செய்யுங்க. அதே போல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் நீங்கள் தலைவாரக்கூடாது, இது எப்போவுமே தான். அதே போல் மாலை நேரத்தில் நீங்கள் தலைமுடியை விரித்து போட்டுட்டும் நிற்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாசல் நிலைவாசலில் வந்து நீங்கள் உட்காந்து இந்த கால் வச்சு மிதிக்கிறது, அதே போல் வாசப்படியில் எல்லாருமே உட்காந்து நம்ம புறம் பேசிக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே தவறு தாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நிறுத்திக்கோங்க. அதே போல் விளக்கேற்றுற வேலையில் எதுவும் சத்தமாகவோ அபசகுனமாகவோ எந்த விதமான ஒரு கோபத்தையோ அந்த பேசக்கூடாது. அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது மார்கழி மாதம்னு கிடையாது, இது ஒவ்வொரு மாதங்கள்லையுமே மா அந்தி சந்தி மாலை நேரத்துலையும் சரி காலை நேரத்துலையும் சரி விளக்கேற்றுறப்ப நல்லா ஒரு மங்களகரமாக சாமி பாட்டை போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக புது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சுறது, வீடு காலி செய்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாது. மார்கழி மாதம் பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதம்தான். இந்த மாதத்தில் நம்ம மனிதர்களுக்கான சடங்கு சம்பிரதாயங்கள் எதையும் செய்யாமல் இருப்பாங்க.
அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தூங்காமல் அதிகாலையில் எழுந்து நம்ம இந்த வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்லது உடம்புக்கு. அதுக்கு தான் இப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. முதல் நாள் இரவே வாசலில் வந்து கோலம் போடுறத பெண்கள் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. காலையில் அதிகாலையில் எழுந்து தான் நம்ம தண்ணி தெளித்து கோலம் போடணும். நிறைய பேர் வந்து முதல் நாள் நைட்டே இந்த கோலத்தை போட்டு வைப்பாங்க. அந்த மாரி போடுறதெல்லாம் தவிர்த்துருங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஆத்மார்த்தமாக அந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.